ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தமிழகம், மஹராஷ்டிரா, ஒடிஷா, கர்நாடகா உட்பட பதினேழு மாநிலங்களில் விரைவில் எழுபத்திரண்டு எம்.பி.,க்களின் பதவி காலியாகிறது. இவர்களின் பதவிக்காலம் முடிந்த ஆறு மாதங்களுக்குள் தேர்தல் நடத்தி முடிக்கப்பட வேண்டும். ஆனால், பதவிக்காலம் முடியும் வரை தேர்தல் கமிஷன் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு முன்கூட்டியே இரண்டாயிரத்து இருபத்து ஆறு மார்ச் மாதமே தேர்தல் நடத்தப்படலாம். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு வரையில் ஜெயலலிதா தலைமையிலான AIADMK ஆட்சி நடந்தது. அப்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு முன் RajyaSabha தேர்தல் நடத்தப்பட்டது. இதுபோன்ற முன் உதாரணங்கள் உள்ளதால், இந்த முறையும் சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாகவே தமிழகம் RajyaSabha தேர்தலை சந்திக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. சட்டசபை தேர்தலுக்கு முன் RajyaSabha தேர்தல் நடத்தினால்தான், தற்போது உள்ள திமுக கூட்டணி கட்சிகளின் எம் எல் ஏ,க்கள் அடிப்படையில் திமுகவுக்கு நான்கு எம்.பி.,க்கள் கிடைப்பார்கள். அதேபோல் அதிமுகவுக்கு இரண்டு எம்.பி. பதவிகள் கிடைக்கும். சட்டசபை தேர்தல் முடிந்த பின் RajyaSabha தேர்தல் நடந்தால் கள நிலவரம் மாறும். அப்போது எந்த கட்சிக்கு அதிக எம் எல் ஏ,க்கள் உள்ளனரோ அந்த கட்சிக்கு அதிக எம்.பி.,க்கள் கிடைக்கும் சூழல் உருவாகும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்பதால், சட்டசபை தேர்தலுக்கு முன் RajyaSabha எம்.பி. தேர்தலை சந்திக்க திமுகவும் அதிமுகவும் விரும்புகின்றன. இதற்கேற்ப சட்டசபை தேர்தலுக்கு முன்பே RajyaSabha எம்.பி. தேர்தல் நடத்த தேர்தல் கமிஷன் ஆலோசித்து வருகிறது. இதனால் RajyaSabha எம்.பி. பதவி கேட்டு பாஜ மற்றும் இந்தி கூட்டணியைச் சேர்ந்த கட்சிகள் பேரம் நடத்தி வருகின்றன. கூட்டணி கட்சிகளின் நெருக்கடியை சமாளித்து RajyaSabha தேர்தலை சந்திப்பது என்பது திமுக, AIADMK ஆகிய இரு கட்சிகளுக்கும் சவாலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.